மோடிங்கிற மனிதனுக்கு தான் ஓட்டு. இது வெரி கிளியர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மோடிக்கான தேர்தல். வேற யாரையும் தமிழகத்துல பிரதமரா வந்து நிறுத்தினா மக்கள் சிரிப்பாங்க. அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமா தமிழகம் இருக்கு. இவங்க இன்னைக்கு போய் பத்திரப்பதிவுத்துறை அதிகாரிகள் அந்த ஆபீஸ்ல ரைடு பண்ணாவே, இந்த புரோக்கர்கள் வீட்டுல ரைடு பண்ணாவே தமிழ்நாட்டினுடைய கடனை, பெரும்பான்மையான கடனை அடைக்க ஆரம்பிச்சாங்க. இதையும் பத்திரிகை நண்பர்கள் கணக்கில் எடுத்து நீங்க போய் பார்க்கணும். பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்துல போய் பார்த்தீங்கன்னா மக்கள் வெளியே வர்ற மக்கள்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மோசமாக தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு முன்னால் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை.
சார்
ஒன்று, குறிப்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் யூனியன் நடத்தக்கூடிய ஸ்ட்ரைக், அடுத்து நம்முடைய மதுரையை சார்ந்த நம்முடைய ஜல்லிக்கட்டு மைதானம், அப்புறம் பத்திரப்பதிவு துறை. இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தா கேளுங்களே பதில்.
சார் அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் சமீப காலமாக தொடர்ந்து சர்ச்சைக்குரிய நியூஸ் வந்துருக்கு சார். அந்த ஒரு பாஜக நிர்வாகி சொல்லித்தான் சார் ஐடி இவங்க இடி வந்தாங்க சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமியே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு.
நீங்க புரிஞ்சுக்கணுமே, அதாவது அமலாக்கத்துறையினுடைய பங்கனிங் தெரியாம ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா என்ன பதில் சொல்றது? நான் சேலத்தை இதை பத்தி பேசிட்டேன். சேலம் மாவட்டத்துல மூன்று பாரதிய ஜனதா கட்சி மூன்று மாவட்டமா இருக்கு. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பன்னிரெண்டு செயலாளர் இருக்காங்க. பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு. சேலத்துல மட்டுமே முப்பத்தாறு மாவட்ட செயலாளர். தமிழ்நாடு முழுவதுமே எழுநூத்தி ஐம்பது பேர் மாவட்ட செயலாளர். அதனால ஒரு மாவட்ட செயலாளர் அவர் என்னை வந்து பார்த்தார். அவர் படிச்சது பத்தாவது. அவருக்கு அமலாக்கத்துறை ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாதுங்க, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது. அவர் எப்படி அமலாக்கத்துறையை கூப்பிட்டு ரைடு நடத்துங்க நடத்துவாங்க? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த எந்த விவசாயிகள் மீது அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களோ அதுக்கான predicate offence wild life act. Wild life ஆக்ட்ல ஒரு காலத்துல காட்டெருமை ஹண்டிங் நடந்தது. அது இவங்க ரெண்டு பேரும் அக்யூஸ்டா இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு வனத்துறை அமலாக்கத்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. குறிப்பா வந்து இதுல ஹவாலா டிரான்சாக்சன் நடந்திருக்கா? உங்களுக்கு தெரியும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வைல்டு லைஃப் ஆக்டினுடைய ப்ரெடிகேட் அஃபென்ஸை எடுத்து என்கொயரி பண்றதுக்கான ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. மணி லாண்டரிங்ல வைல்ட் லைஃப் ஆக்ட் இருக்கு, ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு. அதன் அடிப்படையில வனத்துறை எடுத்த நடவடிக்கை அடிப்படையில அமலாக்கத்துறை ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணோம். அண்ணே இந்த நோட்டீஸ்ல ஜாதி பேரை போட்டாங்க, அது நாங்களும் சொல்ற போடக்கூடாது. நோட்டீஸை கிரிட்டிசைஸ் பண்ணோம், நோட்டீஸுடைய முறையை கிரிட்டிசைஸ் பண்ணோம். ஆனா அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கொடுத்த எஃப்ஐஆர்லயே ஜாதி பேர், எஃப்ஐஆர் காலத்திலேயே அவங்களுடைய ஜாதி பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்திருந்தாங்க, அதனால அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுத்திருக்கலாம் நான் யூகிக்கிறேன். நான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் யார்ட்டையும் பேசுறேன். அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன சம்பந்தம்? உண்மையாலுமே இந்த கேள்வி கேட்கணும்னா தமிழ்நாட்டுல வனத்துறை அதிகாரிகளை கேட்கணும். நீங்க அவங்க மேல வைல்ட் லைஃப் ஆக்ட்ல கேஸ் போட்டீங்களா இல்லையா?
நீங்க பிரெடிகேட் அஃபென்ஸ் அமலாக்கத்துறைக்கு அனுப்பிச்சீங்களா இல்லையா? அமலாக்கத்துறைக்கு எப்படி ஒரு wild life act case Attur சட்டமன்ற தொகுதிக்குள்ள இரண்டு விவசாய பெருமக்கள் இருக்கக்கூடிய நிலத்தை நடந்திருக்கு அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரியணும்? இதை மாநில அரசு கிளாரிஃபை பண்ணட்டும், மாநில அரசோ வனத்துறை அதிகாரிகளோ கிளாரிஃபை பண்ணட்டும். நாங்க அமலாக்கத்துறைக்கு கடிதமே எழுதல, அல்லது நாங்கள் எழுதிய கடிதத்துல அட்டாச் பண்ண எஃப்ஐஆர்ல ஜாதி பேர் இருந்துச்சா இல்லையான்னு அவங்க சொல்லட்டும். இது சம்பந்தமே இல்லாம
அந்த நிர்வாக அந்த மாவட்ட நிர்வாகி மேல வழக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கிருஷ்ணசாமி உங்கள்ட்ட வேண்டு.
அழகா எல்கேஜி குழந்தைக்கு நான் சொல்றது புரியுது. யாரு கடிதம் எழுதுறான்னு சொல்றேன், வனத்துறை கடிதம் எழுதியிருக்காங்க, வைல்ட் லைஃப் ஆக்ட பத்தி சொல்றேன், மணி லாண்டரிங்க பத்தி பேசுறேன். அதை வச்சு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்து, நோட்டீஸ் என்ன கேட்டாங்க? Bank account details, Aadhaar details. அவங்க பணத்துக்கு, அவங்க வங்கி கணக்குக்கு பணம் எங்கிருந்து வந்திருக்கு பார்த்து அவர்கள் குற்றம் இல்லைன்னா நோட்டீஸ் திரும்ப முடிச்சுக்க போறாங்க. அன்னைக்கே நாங்க சொல்லிருக்கோம், அவங்க குற்றம் செய்யல, அவங்க மணி லாண்டரிங்ல இன்வால்வ் ஆகல, அவர்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை ஹராஸ் பண்றாங்க, நீ யாராவது சொன்னா நாங்களே களத்துக்கு வரோம்னு சொல்லிருக்கோம். நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க, பேங்க் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க, அதுல ஆதார் கார்டு. இதுல என்ன தப்பு நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், அமலாக்கத்துறை நடவடிக்கை என்ன தப்பு நீங்க சொல்லுங்க.
நான் சொல்ல தப்புன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி தப்புன்னு சொல்றாரு.
பிரெடிகேட் அஃபென்ஸ் இல்ல இல்ல பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் சொல்லலாம், நான் லாஜிக்கா பேசுறேன். நாளைக்கு ரோட்ல போற ஒருத்தர் Annamalai சரியில்லைன்னு சொல்றாங்க. Annamalai சரியில்லை ஏன் சரியில்லைன்னு சொல்லணும்? அரசியல்வாதிகள் அமலாக்கத்துறை நடவடிக்கை சரியில்லை, எந்த பாயிண்ட் சரியில்லை? நான் கிளிப்பண்ணி சொல்ற மாதிரி சொல்றேன். எஃப்ஐஆர் எங்க, வைல்ட் லைஃப் ஆக்ட் எங்க, இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க பைசன் ஹண்டிங்க்கு. வைல்ட் லைஃப் ஆக்ட்ல போட்ட கேஸுக்கு வனத்துறையை அமலாக்கத்துறைக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அதுல வனத்துறை அனுப்பிய கேஸ்ல ஜாதி பேர் குறிப்பிட்டிருக்கு, அவங்க அதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்றேன். அமலாக்கத்துறை ஃபாலோ பண்ணது ஒரு ப்ராசஸ். இப்ப விவசாய பெருமக்கள் பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துட்டாங்க, ஆதார் அட்டையே கொடுத்துட்டாங்க, அதுல சஸ்பீஷியஸா எந்த டிரான்சாக்சன் இல்ல. அதன் பிறகு அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் நாங்க களத்துக்கு வர்றோம். இதுல சம்பந்தமே இல்லாம எப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட அளவுல பன்னிரண்டு செயலாளர்கள் ஒருவரை எப்படி லிங்க் பண்ணி பேச முடியும்? நீங்களே சொல்லுங்க. சொல்றேன், நீங்க இருக்கிறவங்க சொல்லணும்ல, நீங்க ஒருதலை பட்சமா அண்ணா பேசக்கூடாது. ஒரு நிமிஷம். ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினாறு பாஜக பதினாறு பாஜக தனியா நினைச்சு, பதினான்கு தனியா நினைச்சு, அப்ப நம்ம கூட இருந்த தலைவர்கள் யாரு இப்ப இல்லைங்க சொல்லுங்க. இருக்கிற தலைவர்கள் பேரை நீங்க சொல்ல முடியும். எத்தனையோ பேர் வர்றாங்க, பிரதமரை சந்திக்கிறாங்க, ஓபிஎஸ் அண்ணா வர்றாங்க சந்திக்கிறாங்க, எத்தனையோ தலைவர்கள் லைன் அப்ல நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருக்காரு இல்லைன்னு நான் சொல்றேன். நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்றேன், இது வந்து விதண்டாவாதம் கிடையாது. அதே கேள்வி திரும்பி நான் கேட்பேன், நீங்க ஒருத்தர் போயிட்டாங்கிறீங்க, உள்ள இருக்கிறவங்க பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கன்னா, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், மோடிங்கிற மனிதனுக்கு தான் ஓட்டு.
இது வெரி கிளியர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் மோடிக்கான தேர்தல். வேற யாரையும் தமிழகத்துல பிரதமரா வந்து நிறுத்தினா மக்கள் சிரிப்பாங்க. நீங்க தமிழகத்துல பிரதமர் வேட்பாளர் சொல்லுங்க பாக்கலாம். ஆனா இந்த கட்சி தலைவர் இருக்காரு பிரதமர், மக்கள் சிரிக்கிறாங்களே நான் சொல்றேன். நீங்க மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் என்டிஏ நாங்க சொல்லிட்டோம், என்டிஏ சொல்லிட்டோம். நீங்க ப்ரொபோஸ் பண்ணுங்க, ஒரு ஜேர்னலிஸ்டாவோ அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இல்லனே எங்க தலைவர் மோடி விட சூப்பர், எங்க தலைவர் தான் பிரதம மந்திரி வேட்பாளர் தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசியல் கட்சி சொன்னா மக்கள் சிரிக்கிறாங்களே இல்லைன்னு நான் பெற்று வைக்கிறேன். பிரதமருக்கான தகுதி இருக்கும். இன்னைக்கு மோடி அவர்களுக்கு முழு தகுதி ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இது பல எலெக்ஷன் மாதிரி இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மோடிக்கான தேர்தல், மோடி அவர்களுக்கான வாக்கு. அதுக்கு en Mann en makkal யாத்திரையே ஒரு சாட்சி. சேலத்துல கூட்டத்தை வந்து பாருங்க, நாங்க போன தொகுதியில கூட்டத்தை வந்து பாருங்க, தமிழ்நாடு முழுவதுமே பாருங்க, சில தலைவர்களுடைய ஹோம் கிரவுண்ட்ல போய் பாருங்க. எதற்குன்னா மோடிக்காக மக்கள் வர்றாங்க. நான் யாரையும் குறைச்சு சொல்றேன், நான் மோடி அவர்களை உயர்த்தி சொல்றதுக்காக வேற யாரையும் குறைச்சு சொல்றேன். இந்த எலெக்ஷன்ல யாரெல்லாம் மோடி அவர்களை ஏத்துக்கிறாங்களோ யார் வந்தாலும் எங்களோட வராங்க. ஆனா மோடி அவர்களை ஏத்துக்கணும். வெரி கிளியர், மோடி அவர்கள் பிரதம மந்திரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்புறம் செகண்ட், கூட்டணி பெருசா இருந்தா தான் ஜெயிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ப்ரூவ் பண்ணோம். பெருசா இருக்கிற திமுக கூட்டணி மிக மோசமான ஒரு தோல்வியை சந்திக்கிறது. சோ கூட்டணியினுடைய நம்பர் முக்கியம். இதேதான் அண்ணாதுரை அவர்கள் பாராளுமன்றத்துல சொன்னாங்க. அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், காக்கா அதிகமா இருக்கிறதுக்காக ஏன் காக்காவை தேசிய பறவையா சொல்லல? காக்கா அதிகமா இருக்கு. நீங்க சொன்ன கூட்டணி கட்சிகள் அந்த பக்கம் அஞ்சு இருக்கு, அந்த பக்கம் பத்து இருக்கு, அந்த பக்கம் பன்னெண்டு இருக்கு. காக்கா தான் அதிகமா இருக்கு. காக்கா மேல பெரிய மரியாதை இருக்கு. ஆனா காக்காவை ஏன் தேசிய பறவையா சொல்லாம மயிலையா சொன்னாங்க? நம்பர்ஸ் முக்கியம் கிடையாது, இம்பாக்ட் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை நிறைய பேருக்கு புரிஞ்சிருச்சு, அவர்களுடைய அரசியல் கட்சிகளுடைய காலம் முடிய போகுது இந்தியா முழுவதும். என்டிஏ கூட்டணி இந்தி கூட்டணிக்கு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சுயநலவாதிகள் கூடாது. இந்தி கூட்டணியை பொறுத்தவரை அவங்க செல்ஃப் சென்டர். என்டிஏவை பொறுத்தவரை வருகின்ற எல்லா ஓட்டும் மோடி என்கின்ற மனிதனுக்காக வரக்கூடியது. அவங்க வந்து வேண்டாம்னு சொல்ல முடியுமா? நீங்க மோடி ஏத்துட்டு வரீங்க, வேண்டாம்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? உங்களுக்கு மோடியை பிடிக்கும், நீங்க வேற கட்சியில இருக்கீங்க, நீங்க வந்தீங்கன்னா எப்படி நான் வேண்டாம்னு சொல்லுவேன்? சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? மோடி அவர்களே அவங்களும் ஏத்துக்கிறாங்க. எப்படி எனக்கு மோடி வேண்டும் என்று நினைக்கிறார்களோ இன்னொரு கட்சியும் மோடி வேண்டும் நினைக்கிறாங்க. இதுல பேசே வந்து மோடி ஏத்துக்கணும். மோடி அவர்கள் இந்தியாவினுடைய அற்புதமான தலைவராக இன்னும் ஐந்து ஆண்டுகள் நான் வேண்டாம்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? சோ மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டு தேர்தல் பக்கத்துல வர வர இன்னும் பல கட்சிகள் பல தலைவர்களை நீங்க பார்க்கத்தான் போறீங்க. மதுரையில் நான் கூட பேசத்தான் போறேன். தமிழக கூட்டணியை பற்றி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை.
காரணம், கூட்டணியை பத்தி பேச வேண்டிய நேரம் தேர்தல் நேரம். எனக்கு திமுக கூட்டணி இருக்கு, என்ன இருக்கு அந்த கட்சிக்கு என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? நான் உதாரணத்துக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் சொல்றான், கம்யூனிஸ்ட் கட்சி பொன்முடி அவர்கள் மீது உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாரு, நீதிபதி மேல கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை வாழ்க்கையில பாத்துட்டீங்களா? அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, சமூக நீதியில் போராடுறவர், ஊழல் ஊழல்னு பேசுறவரு, நீதிபதி மேல சந்தேகம் இருக்கு. இது ஒரு கூட்டணியான பேசாம அந்த கட்சியை திமுக மெர்ஜ் பண்ணிட்டு போற வேண்டியதா. அதனால தனித்தனி கட்சியை தயவு செஞ்சு பிரிச்சு பார்க்காது. கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஆரம்ப கால சித்தாந்தத்தை எப்பவோ இழந்துருச்சு. எப்ப நீங்க நீதிபதியினுடைய கேரக்டர் கொஸ்டின் பண்றாங்களோ அன்னைக்கே கம்யூனிஸ்ட் கட்சி இந்த சித்தாந்தத்தை இது எப்படி கூட்டணி கட்சி சொல்றீங்க? அது ஜிஞ்சா அடிக்கிறாங்க, ஜால்ரா அடிக்கிறாங்க. திமுக என்ன செஞ்சாலும் ஜிஞ்சா அடிக்கிறாங்க. நம்ம கூட்டணி அப்படி அவசியம் இல்லை. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருக்கு. இண்டிவிஜுவல் கருத்துக்கள் இருந்தால் முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதாவது கூட்டணியினுடைய நேச்சர், ஷேப்பு, ஃபார்மேஷன் அது எப்படி இருக்கும் என்பது தேர்தல் பக்கத்துல வரும்பொழுது நம்ம பேசுவதுதான். நமக்கு பார்லிமெண்ட்ரி போர்டு இருக்கு, அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க எப்படி இருக்கு நம்ம ஸ்ட்ரக்சர், எப்படி நம்முடைய கூட்டணியினுடைய தன்மை இருக்கு. நேரம் வரும்போது பேசணும். ஆனா இப்ப நீங்க தயவு செஞ்சு திமுக கூட்டணியை பாஜகவோட கம்பேர் பண்ணாதீங்க. நீதிபதியினுடைய இன்டெகிரிட்டியை கொஸ்டின் பண்றவங்க இருக்கிறாங்க. இதே திருமாவளவன் அவர்கள் இதற்கு முன்னாடி திமுக ஊழலை பத்தி பேசலையா? இதே கம்யூனிஸ்ட் வேற காலகட்டத்தில் ஊழலை பத்தி பேசலையா? ஆனா இன்னைக்கு ஒரு ஊழல்வாதியின் மீது நடவடிக்கை எடுத்தா நீதிபதி சொல்லுங்கிறாங்க. இது என்ன கூட்டணி? இந்த கூட்டணியோட எப்படி நீங்க bjp யை கம்பேர் பண்ணுவீங்க? அது அதை கூட்டணியாவே பார்க்கல. அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். பாஜக பலம் பெற்றுச்சு நான் பார்க்கிறேன். நான் வந்து அப்படியே கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னு முக்கியம் கிடையாது. நான் முதல்ல இருந்து தெளிவா சொல்றேன், பாஜக பலமா இருக்கு, அதுக்கு தான் நான் இங்க இருக்கேன். கூட்டணியை பலப்படுத்துறதுக்கு நான் இங்க இருக்கேன். அதான் ரொம்ப தெளிவா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கூட்டணியோ மோடி அவர்களை ஆதரிச்சு யார் வர்றாங்களோ எல்லாம் வர்றாங்க. Annamalai கூட்டணி, நான் எந்த எந்த கூட்டணி தலைவரை போய் நான் பார்த்திருக்கேன்? நான் எந்த பெரிய கூட்டணி தலைவர் வீட்டுக்கு போய் சால் போட்டிருக்கேன், பொக்கே கொடுத்திருக்கேன்? நான் பண்ணி பார்த்திருக்கீங்களா? நான் வந்தது பார்த்திருக்கீங்களா? இல்ல டெய்லி போய் திமுக பண்ற மாதிரி அண்ணே சூப்பர், அண்ணே நீங்க மலர் தூவி, அண்ணே நீங்க சூப்பர், அதெல்லாம் பண்ண மாட்டோம். எங்களுக்கு ஆதரவு வேணுமா போய் கேட்டிருக்கோம், அவங்களுக்கு ஆதரவு வேணுமா அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அப்படிதான் நடந்திருக்கு. நான் போய் இவங்க மாதிரி இந்த பிறந்த நாள் விழா போய் மாலை போடுறோம், இவங்களுக்கு போய் வீட்டுக்கு போய் பண்ண மாட்டோம், தேவையில்லை. என்னுடைய வேலை, எங்களுடைய வேலை பாரதிய ஜனதா கட்சியை வலிமைப்படுத்துவது. மற்ற கூட்டணி கட்சிகள் யார் இருக்காங்களோ பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு எங்களோடு இருக்காங்க. பரஸ்பரமான நட்பு. ஆனா இன்னொரு கட்சியை பலப்படுத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை கூட்டணியில் இருக்கணும், அது என் நோக்கம் கிடையாது, என் நோக்கம் கிடையாது. இதுல ரொம்ப தெளிவா இருக்கு. என்னுடைய மெஷர், என்னுடைய ஸ்டாண்டர்ட், Annamalai யான கூட்டணியை பலப்படுத்தணும், அது என் வேலை கிடையாது. அது டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வேலை. என் வேலை பாரதிய ஜனதா கட்சியை பலப்படுத்துவது. அந்த வேலையை வெற்றிகரமாக நான் செய்கின்றேன் என்று நம்புகிறேன்.